மூன்றாவது முறையாக யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையமாக பெயர் மாற்றம். மொட்டு கட்சியின் தேர்தல் பிரச்சாரம் நாளை ஆரம்பம். வீட்டில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் கைது. இலங்கை ஆடை உற்பத்தியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கை. புலமை பரிசில் பரீட்சையில் 18 மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். விகாரைக்கு அருகில் புதையல் தோண்டிய 7 பேர் கைது. மருந்துகளின் விலை விவரம் தொடர்பில் புதிய கட்டுப்பாடு. டிக்டாக் வலைத்தளத்தில் காதல், காதலியை தேடி வீட்டிற்கு வந்த காதலன் கைது.
அரச சொகுசு வீடுகளில் வசிக்கின்ற முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா குமாரதுங்க ஆகியோர் மக்களின் வரிப்பணத்தை வீணடிக்காமல் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மஹிந்த ராஜபக்சவின் மாளிகையை காப்பாற்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சபையில் குரல் எழுப்பி வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பிகளும் இதற்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர். கொழும்பு விஜயராம மாவத்தையில் மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் இந்த வீடு 1 ஏக்கர் மற்றும் 13.8 பேர்ச் அளவு கொண்டது. 3128.4 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இந்த வீட்டில் 2 பேர் மட்டுமே வசிக்கின்றனர். 2 பேர் வசிப்பதற்கு இவ்வளவு பெரிய வீடு தேவையா? மாதாந்தம் இந்த வீட்டுக்கு 46 லட்சம் ரூபாய் வாடகையை செலுத்த வேண்டும் என அரச மதிப்பீட்டு திணைக்களம் மதிப்பிட்டுள்ளது. இந்த வீட்டை காப்பாற்றத்தான் மஹிந்த மற்றும் சஜித்தின் ஆதரவாளர்கள் சபையில் கூச்சலிடுகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வசிக்கும் வீட்டை பராமரிக்க மாத்திரம் கடந்த சில வருடங்களாக 19 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. கோட்டபாய ராஜபக்சவின் வீட்டுக்காக 16,000 ரூபாய் வரை செலவிடப்பட்டுள்ளது. இவ்வாறுதான் மக்கள் பணத்தில் இவர்கள் வாழ்கின்றனர். இந்த சுமையை மக்கள் மீது எவ்வாறு செலுத்த முடியும்? மக்கள் இந்த சுமையை சுமந்து கொள்வது நியாயமா? சந்திரிகாவின் வீடு இன்னமும் மதிப்பீடு செய்யப்படவில்லை. அவர் இலண்டனில் இருப்பதாக கூறியுள்ளார். அவரது வீடு குறித்தும் மதிப்பீடு செய்யப்படும். இவர்களுக்கு வெட்கம் இல்லையா? வெட்கம் இருந்தால் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும். இவ்வாறு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை ஆடை உற்பத்தி சங்கங்களின் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள தரவு அறிக்கையில் கடந்த 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்பொழுது இலங்கையின் ஆடை ஏற்றுமதி வருவாய் கடந்த 2024ஆம் ஆண்டு 5 வீதத்தினால் அதிகரித்துள்ளது என தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்பொழுது அமெரிக்காவிற்கான இலங்கையின் ஆடை ஏற்றுமதி 5.23 வீதத்தினால் அதிகரித்துள்ளது. இதன் மூலம் கிடைத்த வருவாய் 1.4 பில்லியன் அமெரிக்க டாலர்கள்.
இந்திய நிதியுதவியில் யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்டுள்ள கட்டடத்திற்கு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என இன்று பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது. இந்திய மத்திய அரசின் நன்கொடையாக நிர்மாணிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் கடந்த 2023ஆம் ஆண்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இணைந்து திறந்து வைத்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி இலங்கையின் பிரதி கலாச்சார அமைச்சரும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் அக்கட்டடத்திற்கு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் சூட்டி பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் என்ற பெயர் மாற்றப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் சூட்டியமைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசியல்வாதிகள், கல்வியலாளர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரும் தமது கண்டனத்தை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இன்று 24ஆம் தேதி குறித்த கட்டடத்தில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என சர்வதேச இந்து மத பீடத்தின் செயலாளர் கலாநிதி சிவஸ்ரீ ராமச்சந்திர குருக்கள் பாபு சர்மா அவர்கள் புத்தசாசன மற்றும் கலாச்சார அமைச்சர் ஹனிதும சுனில் செனவியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ராமநாதன் அர்ச்சுனா இந்து சமயத்தையும் இந்து சமயத்தை பின்பற்றுவோரையும் மற்றும் இந்துக்கள் அணியும் திருநீறு பற்றியும் மோசமான வார்த்தை பிரயோகங்களை தனது முகநூலில் பதிவிட்டமைக்கு சர்வதேச இந்து மத பீட அமைப்பினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நாளை 25ஆம் தேதி அனுராதபுரத்தில் ஆரம்பமாக உள்ளது. கட்சியின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் தலைமையில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதன்படி முதலில் ஜெயஸ்ரீ மகா போதி மற்றும் ருவன்வெலிசயவிற்கு சென்று அட்டமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரத்ன தேரரிடம் ஆசி பெற கட்சி முடிவு செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கிராமப்புற தலைவர்களின் பங்கேற்புடன் தொடர்ச்சியான பொதுக்கூட்டங்களை நடத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடுகளை செய்துள்ளது. அம்பாந்தோட்டை விதாரந்தனிய பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டதாக கூறப்படும் முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். ஒகேவெலை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விதாரந்தனிய பிரதேசத்தில் வசிக்கும் 54 வயதுடைய முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் என தெரிய வந்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் 18 மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். அதன்படி அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் 188 மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் 17 மாணவர்கள் 187 மற்றும் 186 என்ற மதிப்பெண்களை பெற்றுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார்.
மாத்தளை மகவெல அம்பொக்கை பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றிற்கு அருகில் உள்ள காணி ஒன்றில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் 7 சந்தேக நபர்கள் நேற்று வியாழக்கிழமை 23ஆம் திகதி மாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக மகாவெல போலீசார் தெரிவித்தனர். மகாவெலை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தம்புள்ளை, மில்லவானை, ஹிரியாலை, அங்குரம்படை, இப்பாகமுவை, குருதனிய மற்றும் கடுகண்ணாவை ஆகிய பிரதேசங்களில் வசிக்கும் 27 முதல் 51 வயதுக்கு இடைப்பட்டவர்களாவர். மருந்து விலையை குறைக்கும் வகையில் புதிய விலை கட்டுப்பாட்டு பொறிமுறையை அறிமுகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதிய முறையின் கீழ் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் மருந்தை விற்பனை செய்யக்கூடிய அதிகபட்ச விலை வரம்புகள் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதிநிதி அமைச்சர் கலாநிதி ஹன்சக விஜேமுனி தெரிவித்துள்ளார். திருகோணமலை பிரதேசத்தில் உள்ள இளைஞன் ஒருவனுக்கும் பசுமலை பிரதேசத்தில் உள்ள மாணவிக்கும் டிக்டாக் மூலம் காதல் மலர்ந்துள்ளது. இதையடுத்து குறித்த இளைஞன் தனது காதலியை தேடி பசுமலை பிரதேசத்துக்கு வருகை தந்து மாணவியின் வீட்டுக்கு சென்றுள்ளார். சம்பவம் குறித்து பிரதேச மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் இளைஞன் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார்.